வாங்கம்மா, இந்த நாலாம் பாவம் தான்
இந்த தாய் மூலியமா பால் குடிக்காம வளர்ந்தவங்க யாராச்சும் ஒருத்தர் இருக்கீங்களா? சொல்லுங்கய்யா, உங்களை தான் கேக்குறேன். அன்னை சொன்னாரு,
இல்ல. போதுமையா?
நான்காம் பாவம் என்பது வீடு, மனை, வாகனம், தாய். இந்த பூமியில நான் கேட்ட ஒரே கேள்விக்கு பதில் இன்னும் வரல, புரியுதுங்களா?
நீங்களே சொல்லுங்க பாருங்க.
மரியாதை இருக்காது, நானே பதில் சொல்லுவேன்.
நாங்க சொல்லியிருந்த பெரிய போடுங்க.
தாய்க்கு நிகரே தாய் தான், தாய்க்கு நிகரே வேற யாரும் இல்லை, தாய்க்கு நிகரே தாய் தான். அந்த அப்புறமா என்று ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆகும், திருமணத்தின் பின்பு குழந்தையும் பிறக்கும். அந்த குழந்தைக்கு அடுத்த பிறவிக்கு உள்ள இருக்கிற இடம் மார்பகம், சுவாசம், நுரையீரல். நல்லா தெரிஞ்சுங்க, மார்பகம், சுவாசம், நுரையீரல். அடுத்த பிறவிக்கான குழந்தைக்கான பால் உற்பத்தி பண்ணக்கூடிய இடமே வந்து மார்பகம் தான். அது வந்து ஒரு பெண்ணால மட்டும்தான் அந்த ரத்தத்துல இருந்து பண்ண பண்ணி ரத்தத்தை கொடுக்க முடியும். எந்த விஞ்ஞான வளர்ச்சியும் பென்டிரைவ் கொடுக்க முடியாது, போன்பே கொடுக்க முடியாது, எந்த விஞ்ஞான அறிவியல் வளர்ச்சியும் கொடுக்க முடியாது.
பாலாக்கி எத்தனை குழந்தைகளை பூமாதா குலமாதா எல்லா மாதாக்களும் இதை செஞ்சுட்டு இருக்காங்க.
நீங்க சேட்டலைட் எங்க இருந்தாலும் விடலாம், ஆகாயத்துல விடுறீங்க, எங்க வேணாலும் சந்து பந்து எல்லாம் விடலாம். இந்த ஒண்ணுக்கு பதில் சொல் இருந்துச்சுன்னா கையை தூக்குங்க, நான் அதுக்கு நீங்க சொல்றது கட்டுப்படுறேன். அடுத்தபடியாக எல்லாருக்கும் ஒரு குழந்தைன்னு ஒண்ணு இருக்கும். ரெண்டு வயசுக்கு மேலே வளர்க்க முடியாம என்ன பண்றோம்னா, ஒரு நம்ம பிளே ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறோம். நல்லா தெரியுங்க, மூணு வயசு நாலு வயசுல போய் பிளே ஸ்கூல்ல விடுறோம். ஆனா அந்த குழந்தைங்க வளர்க்கக்கூடிய தன்மை யாருக்குன்னா ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கும். அங்க வந்து ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ்க்கு வரையும் இருக்கிற குழந்தைங்களை எந்த பொறுமையா பார்த்துக்க முடியாது. ஒரு பெண்ணால மட்டும்தான் பார்க்க முடியும். தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி.
பெண்களுக்கும்
ஆணும் டீச்சர் தான், புரியுதுங்களா? ஒரு ஆணை வந்து போடவே இல்லை. ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து நீங்க இந்தியாவை எடுத்துங்க, தமிழ்நாடு எடுத்துக்க, வெளிநாடு எடுத்துங்க, எந்த நாடு வேணாலும் எடுத்துங்க, ஒரு ஆண் இருக்காரு, ஒருத்தர் கையை தூக்குங்க, சொல்லுங்க.
அப்பா
பெண்ணை வந்து நிறைய நம்ம நாட்டுல வந்து இரண்டு ஆறுகள் இருக்கு. வற்றும் ஆறு, வற்றும் ஆறு, காவேரி, வைகை, தென்பெண்ணை, பாலாறு. அதுக்கு எல்லாமே பெண்கள் பேர் தான். வற்றாத ஆறு கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி. அதுக்கு ஏன் உங்க பேர் குப்புசாமி, முனியசாமி, குமார், ரவினி ஏன் வைக்கல சொல்லுங்கய்யா? ஏன் எல்லாத்துக்குமே பெண் பேரை வச்சாங்க? ஒருத்தர்
அதற்கு தென்னாடு என்றும் வடக்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு தெற்கு போனால் அதுக்கு
தெய்வம் பெண்கள் வந்து நடமாடும் தெய்வம். இன்றைக்கு ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை இல்லை என்றால் நின்று நிறுத்தி குடும்பத்தை வளர்த்து கொண்டே இருக்கிறார். ஆனா ஆண்மகன் ஒரு பெண் இல்லை என்றால் அந்த ஆண்மகன் வந்து பிள்ளைங்க வளர்க்கும் போதே நீங்க கண்டு இது ஒரு பையன் செல்ல தடைக்கிட்டு இருப்பாங்க, இது ஒரு பையன் செல்ல தடைக்கிட்டே இருப்பாரு. விஞ்ஞான வளர்ச்சியை பத்தி பேசிட்டே இருக்காரு நம்ம அண்ணன் சகோதரர் பேசிட்டு இருக்காரு. மூன்றாம் பாகம் விஞ்ஞான வளர்ச்சி நீங்க எதை நோக்கி போய் நல்லா பாருங்க. தாய் குடும்பத்துக்குள்ள பாசமே இல்லாம போச்சு. அந்த பாசத்தை அரவணைச்சு கொண்டு வர்றது எங்க தாய் மூலியமா தாங்க நடக்கும். ஒரு முத முத ஒரு சின்ன பையன் வந்து மண்ணை தொட்டு தான் வணங்குவாரு. பூமாதேவி பூமாதேவியை தொட்டு வணங்கிட்டு சாமியை கும்பிட்டு அப்புறம் தான் ஒரு சின்ன டீ கடையா இருக்கு, ஒரு பெரிய டீ கடையா உடம்புல பிராமி வைக்க முடியும். நீ ஒண்ணுமே இல்லை, நான் எனக்கு பூமி மேல நம்பிக்கையே இல்லம்மா, எனக்கு தாய் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஒரு டீ கடை ஆரம்பிச்சு நீ செஞ்சு பாருல போக முடியுமா?
செஞ்சு பாரு.
அதனால நான்காம் போது முதல் பெண்களே தாய்மையை மிக சிறந்தது எனவும் சொல்கிறேன். அடுத்தபடியாக வாகனம் என்பது இன்னைக்கு கருவறை முதல் கல்லறை வரையும் எல்லாத்துக்கும் பயன்பட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம எல்லாருமே ஒரு அம்மா வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா எதுல போறோம் சொல்லுங்க? கார் எடுத்துட்டு போறோம், இல்லாட்டி டூ வீலர் எடுத்துட்டு போறோம். மூணாவது மாசம் செக்கப்பு, அஞ்சாவது மாசம் செக்கப்பு, எட்டாவது மாசம் செக்கப்பு, டெலிவரி ஆகிற வரையும் அந்த பொண்ணை தேர்வு போறோம். அப்ப எனக்கு வாகனம் பயன்படுதா இல்லைங்களா சொல்லுங்க? இல்லம்மா ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கு, நடந்து போயிட்டு வந்துடலாம்னு உங்க ஒய்ஃபை கூப்பிட்டு பாருங்க.
வரலாம்.
எனக்கு இல்லைங்களா? நீங்க காலத்துல
நடந்து போக
ஆமா, அது வேற, சொகுசு வேற. சொகுசா போறோமா இல்லையா? அந்த அம்மா சொல்ல இந்த மாதிரி நடந்து போனா குழந்தைய நீ கல்யாணம் பண்ணிக்காத போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்தபடியாக அரசாங்கத்துக்கு நிறைய வருமானத்தை தர்றது எங்களோட நாங்க எங்களுடைய வாகனம் தான் போய் கொடுத்துட்டே இருக்குது. நல்லா பாருங்க, எங்க எங்க வேணாலும் டோலு. அதுல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முதல் ஒரு காருக்கு ஒரு டாக்ஸி, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டாக்ஸி, ஃபோர் வீலருக்கு ஒரு டாக்ஸி, பஸ் போன எல்லாத்துக்குமே நம்ம வந்து வந்து வரி கட்டிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வரி கட்டி வரி கட்டி நம்ம என்ன பண்றோம்? நாட்டையும் மேல கொண்டு போயிட்டே இருக்கிறோமா இல்லையா? சொல்லுங்க. நான் வரி கட்டாம நான் சொல்லுங்க, நான் வரி கட்டுறது இல்லைங்க, டோலுக்கு மட்டும் திருத்தரமா போய் சொல்லுங்களேன். எந்த வழியா போனாலும் வந்து நம்ம வந்து எங்கேயாச்சும் ஒரு திருமணத்துக்கு போனோம், எல்லாருமே இப்போ ஒரு மெட்ராஸ்ல ஐயா நிகழ்ச்சி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், நீங்க எல்லாரும் எதுல போவீங்க? இல்ல இங்கேயே நீங்க வாரீங்க இந்த மாநாடுக்கு இந்த பட்டிமன்றத்துக்கு யாராச்சும் ஒருத்தர் நான் எங்க ஊர்ல இருந்து நடந்து வந்தேன்னு ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். உங்க ஊர்ல இருந்து எல்லாரும் வந்திருக்கீங்க, அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, மதுரையில இருந்து வந்திருக்கீங்க, சிவகாசி எல்லா ஊர்ல இருக்கீங்க.
அப்படின்னா வரமாட்டாங்க.
யாராச்சும் ஒரு சொன்னீங்கன்னா கட்டுப்படுறீங்க சொல்லுங்க, என் பதில் சொல்லுங்க, கையை தூக்குங்க. யாராச்சும் நடந்து வந்து நம்ம நினைச்ச குறிப்பிட்ட டைமுக்கு குறிப்பிட்ட எங்களுடைய சொகுசு தானே போகுது. சந்து பொந்து மூளை முடுக்கெல்லாம் டூ வீலர் தானே போகுது. உங்களுடைய பயணங்கள் போத குறிப்பிட்ட நேரத்துக்கு போக முடியுமா? எட்டரை மணிக்கு மீட்டிங்னா நான் கரெக்டாக வந்து நின்னேன். எதனால வந்து சொல்லுங்க? சில பேர் பத்து மணிக்கு வந்தாங்க, அது வேற கணக்கு. நம்ம இன்னைக்கு கருவறையில ஆரம்பிச்சு கவர்மெண்ட் அரசு யாராச்சும் நடந்து போறாங்களா? எங்க சில பிரதமர்லாம் இருக்காங்க, பறந்துட்டே இருக்காங்க, கீழே இறங்குறதே கிடையாது. எங்க வீட்டு கவுன்சிலர் நாங்க போய் தண்ணி வரலன்னு சொன்னா கூட அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்க போய் டூ வீலர்ல போய் அவங்க சொல்லணும் தண்ணி வரலங்கன்னு. அவர் ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டா எங்க வீட்டு எங்க ஏரியா வந்து பாத்துட்டு இருக்காரு. அப்போ வாகனம் பயன் சொல்லுங்க. இன்னொன்னு ரொம்ப பேச விரும்பல, டைம் கம்மியா தான் இருக்குது. ஏன்னா ஒரு இதோட நம்ம நாலு மாதங்கள் வந்து நிறைய ஆயிடுச்சு. எங்க சங்கம் வந்து இப்ப நடக்கும்போது ஒரு சின்ன சலசலப்போட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நான் ஒரு வருந்துகிறேன். இருந்தாலும் அடுத்தபடியாக நம்ம இறுதிச் சடங்கு, எங்க ஊர் கிராமம் பக்கத்துல துவாக்குடிங்கிற ஒரு ஊரு, அந்த ஊரும் பஸ் ஸ்டாண்டுக்கும் கிராமம் கொஞ்சம் தூரம் இருக்கும். அந்த காலத்துல ஒரு பெரியவங்க யாராச்சும் பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே பெண்கள் வந்து ஒரு முக்காடு, கொஞ்சம் அமைதியா இருங்க, பெண்கள் வந்து முக்காடு போட்டுக்கிட்டு இங்க மாறு தட்டி பாட்டுல போய் தான் விழுவாங்க. ஐயோ ஏன்னா அடிச்சுக்குவாங்க. இன்னைக்கு காலகட்டங்கள் இறந்தவர்களை எவ்வளவு சொகுசா கொண்டு போயிட்டு பாருங்க. எங்க ரதத்துல பாத்தீங்கன்னா ரதத்துல தோரணோட இப்ப பாட்டு கேட்டுட்டே வர போறாரு. போகும்போது பாட்டு போடுறாங்களா இல்லைங்களா?
டான்ஸ் ஆடுறாங்க.
கார தாப்பட்டே கூட போறது இல்லாம பாட்டு பாடிக்கிட்டு போறாரு. அப்ப எங்க வாகனம் பயன்படுதா இல்லையா? கருவறையில இருந்து கல்லணை வரை, கருவறையில இருந்து கல்லறை வரையும் நம்ம பயன்படுறோமா இல்லைங்களா? சொல்லுங்கய்யா. எதிர்த்து யாருக்கும் ஒருத்தர் பதில் சொன்னா நல்லா இருக்கும்.
கேட்கிறாங்களே,
சொல்லுங்க.
கருவறையிலிருந்து கல்லறை பாட்டு
அடுத்தபடியாக வீடு, மனை. அதாவது நிறைய பேர் அரசாங்க ஊழியரா இருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. பல பேர் பாருங்க, ஒண்ணு குவார்டர்ஸ்ல இருப்பாங்க, இல்லைன்னா வந்து வாடகை வீட்டுல இருப்பாங்க. பாதி பேர் சொந்த வீட்டுல இருக்க முடியும். நாலாவது வலிமை இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொந்த வீட்டுல இருக்க முடியாது. அப்படியே ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு போய் வைக்கும்போது முடியாம என்ன பண்ணிடுவாங்க, அந்த பசங்க அவருக்கும் ஒரு ரூம் கொடுத்து ஒரு திண்ணையை கொடுத்து படுக்க வச்சிருவாங்க. அவங்களுக்கு அப்ப வீடு நல்லா இருக்கும்னா நம்ம இன்னொன்னு நான்காம் படிப்பு நல்லா தெரியுங்க. நான்காம் படிச்சு இருந்தாதான் யாராச்சும் படிச்சவங்க யாரும் ஹெச்ஓடி ஆயிருக்காங்களா? எங்களுடைய மேல் படிப்பு இருந்தாதான் நீ ஹெச்ஓடி ஆக முடியும், ப்ரொஃபஸர் ஆக முடியும், வாத்தியார் ஆக முடியும். இன்னைக்கு காலகட்டத்துக்கு நீ ரெண்டு டிகிரி வாங்கியிருந்தாதான் கல்யாணமே ஆகும். இன்னைக்கு எல்லா பிள்ளையும் ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வாங்கியிருக்கு. இங்க பல பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும், ஆகாம இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஒரு படிச்சிருக்கான், எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பொண்ணுங்க வேண்டாம்னு சொல்லி நிராகரிக்கிற காரணம் வந்து அடிப்படை கல்வி வேணும். இடைநிலை, முதுநிலை, மேல்நிலை, பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு நாங்க தான் உறுதுணையா இருக்கோம். நான்காம் வகுப்புல படிப்பு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா யாருமே படிச்சு இப்ப யாருக்கும் திரும்ப பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு, கார் இருக்கு, டாக்ஸி, அதுக்கு எனக்கு மாசம் பத்து லட்ச ரூபா வருமானம் இருக்கு. ஆனா நீ நான்காம் பாகம் சரியில்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உள்ள காலம் யாரும்
படிக்கிறீங்களா? பொண்ணு பார்க்கும்போது முதல் என்ன படிச்சிருக்கு? படிப்பு தான் இன்னைக்கு தரணும்னா இருக்கு. அந்த படிப்பை கொடுப்பது நாங்கள் நாலாம் பாவம் தானுங்க.
நான்காம் பாகம் தான். அடுத்தபடியா பொருளணிய ரொம்ப நான் விரிவா போகல. ரெண்டு நாளைக்கு முன்னால நம்ம சாமிஜி ஐயா அவரும் நானும் ஒரு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். நல்லா தெரிஞ்சுங்க. ஐயாவுக்கு அங்க ரொம்ப மரியாதை கிடைச்சிச்சு. அந்த மரியாதை கிடைக்கிறதுக்கு அவங்க வந்து பொருளணி ஐயர் இருந்தது.
வச்சிருந்து பணம் தானுங்க.
பொருள் பணம் தான். அவர் ஒவ்வொரு இடத்துக்கா கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் ஐயரே வாங்க, இங்க வாங்க, அங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஐயரை கூட்டிட்டு போறாரு. அப்ப கூட்டிட்டு போறது அருளணி தான். அவர் அருளணி அருளணி போடல, அந்த பொருளணி மட்டும்தான் செயல்பட்டது. இப்ப நம்ம சாதாரண ஒரு மக்களை இருந்து ஒரு சிறப்பு தரிசனம், இலவச தரிசனம் நல்லா தெரிஞ்சுங்க. அந்த சாமியை பார்க்க போறதுக்கே நம்ம இலவச தரிசனத்துக்கு போனோம்னா அந்த சாமி எட்டு மணி நேரம் காத்திருப்போம். அங்க ஒரு எட்டு செகண்ட் பார்க்க விட்டுருவாங்க, ஜெர்கண்டி ஜெர்கண்டி விரட்டி விட்டுருவாங்க. ஆனா அங்கேயே ஒரு வருதா இல்லையா?
பொருள் கொடுத்தா தானே யாருன்னு கிடைக்குதுங்க.
சாமியே நம்ம பக்கத்துல வாரதுக்கு அதுதான் காரணம். அது
சரி, ரொம்ப பிரமாதமா பிரமாதம்.
கடைசியா ஒண்ணு சொல்லி நிறைவு பெறுகிறேன். ஒரு மனிதனுக்கு தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுமே வந்து முக்கியமானவை. ஒரு மனிதன் ஒரு கண் இல்லை, ஒரு காது இல்லை, ஒரு கை இல்லை, கால் இல்லை, ஒரு உடல் உறுப்பு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா செயல்படுறது எல்லாமே ஒரு மூலமா தான் செயல்படும். அதே மாதிரி பாவமும் பன்னெண்டு பாவங்களும் ஒரு மனிதனுக்கு ரொம்பவும் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான்காம் பாகமே என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம். நல்ல கருத்தை முக்கியம் அம்மா தெளிவா சொல்லிட்டாங்க. அஞ்சாம் பாவம் என்ன?